Bharatiya Janata கட்சி முதலில் ஒரு கூட்டணியை உருவாக்கட்டும். அவர்கள் எந்த கூட்டணியில் இருக்கிறார்கள், எப்படி கூட்டணியை உருவாக்கப் போகிறார்கள் என்பதுவே இன்னும் பாஜக காரர்களுக்கு தெரியவில்லை. தமிழ்நாட்டு தலைவரை மாற்றப் போகிறார்கள், யாரை புதிதாக போடப் போகிறார்கள் என்கிற பதற்றம் பாஜக காரர்களிடையே மேலோங்கி இருக்கிறது. இந்த நிலையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே தமிழ்நாட்டில் அவர்கள் ஆட்சி அமைக்கப் போகிறார்கள் என்று சொல்லுவது நகைப்புக்குரியதாக இருக்கிறது. அதிமுக பாஜகவோடு தான் கூட்டணி அமைக்கும். பாஜக அதிமுக இல்லாமல் தேர்தலை சந்திக்காது. இது அனைவரும் அறிந்த உண்மை, எல்லோருக்கும் தெரிந்த உண்மை. அவர்கள் கூட்டணி அமைக்காமல் தனித்தனியே நின்றால்தான் நாம் ஆச்சரியப்பட வேண்டும். அவர்கள் கூட்டணி அமைக்கப் போகிறார்கள், அதுதான் நடக்கப் போகிறது. அது அதிமுகவுக்கு எந்த வகையிலும் பயன் தராது. அதிமுக ஏற்கனவே பாஜகவோடு தேர்தலை சந்தித்து அதில் பாடம் பெற்றிருக்கிறது. ஆனாலும் கூட அவர்கள் வேறு வழி இல்லாமல் பாஜகவோடு தான் கூட்டணி அமைக்கும் நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள். இது எல்லோரும் அறிந்த ஒரு உண்மை. தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் இன்றைக்கு ஒரு கூட்டணி உருவாக இருக்கிறது, அதாவது ஒரு வடிவமாக இருக்கிறது, ஒரு கூட்டணியாக இயங்குகிறது என்றால் அது திமுக தலைமையிலான மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி மட்டும்தான். மற்ற கட்சிகளெல்லாம் இன்னும் கூட்டணியை அமைப்பதற்கு வாய்ப்பில்லாத நிலையில் இருக்கிறார்கள் அல்லது கூட்டணியில் இடம்பெறுவதற்கு முயற்சித்துக் கொண்டிருக்கிறார்கள். திமுக தலைமையிலான மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணிக்கு மாற்றாக அல்லது எதிராக இன்னும் எந்த கூட்டணியும் உருவாகவில்லை என்பதுதான் உண்மை.